இந்த பக்கத்துல இருக்கிறவன் பயந்துட்டே இருப்பான். யார் ஏழையா இருக்காரோ ஒரு வேடன் கையிலேக்கு பக்கத்துல அகப்பட்ட மான் எப்படி பயந்துட்டே இருக்குமோ அதை போல இந்த பணக்கார பங்காளிக்கு பக்கத்துல நின்று இருக்கிற ஏழை பங்காளி வருத்தப்பட்டுட்டே இருப்பானா. திருதராஷ்டிரன் கேட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் விதுரா? அந்த மாதிரி சில பேர் சில பேருக்கு வியாபாரம் நல்லா நடக்கிறது, சில பேருக்கு நடக்கிறது இல்லை, சில பேருக்கு செல்வம் சேர்றது சேர்றது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா திருதராஷ்டிரா, நீ பணக்காரனா இரு, நான் மொத்தத்தையும் பிரிச்சு கொடுன்னு சொல்லிடலையே. இப்போ அவனை பரம ஏழையா அடுத்த வேளைக்கு ஒண்ணுமில்லாத வச்சேன்னு வச்சுக்கோ, அப்ப நீ இப்படி இருக்கியே இருக்கியேன்னு நினைத்து கொண்டே நீ தாழ்ந்து போவாய். நீ பணக்காரனா இருந்து அவன் பரம ஏழையா இருந்தா கொஞ்சம் கொடுத்து அவனுடைய ஸ்தானத்தை வசத்துட்டேன்னு வச்சுக்கோ, அப்ப உன்னை பத்தி அவன் நல்லதுதான் நினைத்து கொள்ளுவான். அதனால ஆறு ரொம்ப தாழ்ந்து போறதுக்கு நாம விட்டுடக்கூடாது, இருக்கிறதுக்குள்ள பகிர்ந்து கொடுக்க வேண்டும். ஸ்ரீமந்தம் ஞாதி மாசாத்திய யோ ஞாதி ரவசீததி திக்தஹஸ்தம் மிருகைவ ச ஏனஸ்தஸ்ய விந்ததி. கையிலே விஷந்தோய்ந்த அம்பு வச்சுருக்கிற வேடன், அதுக்கு பக்கத்துல ஒரு மான் நின்றுதுன்னா எவ்வளவு துடிச்சு நிற்கும், எவ்வளவு தூரம் பயப்படும். அதை போல இந்த ஏழை பங்காளி பயப்படுகிறான். பயப்பட விடாதே, அவர்களுக்கு கொடுத்து உயர்த்தி விடுவாய். மேலும் மந்திரபேதஸ்ஸ ஷட் பிராக்ஞா துவாராணி இமானி லக்ஷேத். யார் ஒருத்தன் வந்த செல்வம் வெளியில போகக்கூடாதுன்னு நினைக்கிறானோ அவன் ஆறு கதவை மூடணும்னார். இங்க நிறைய கதவுகள்லாம் இருக்கும் இல்லையோ, இங்க உள்ள வந்து நீங்கள்லாம் உட்காந்தாச்சு, நீங்க இனிமே எட்டரை வரைக்கும் ஒழுங்கா கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கதவெல்லாம் சாத்திவிட்டா. அதே போல இப்ப இவர் சொல்றார், ஆறு கதவை மூடிடணும், அப்ப உங்ககிட்ட வந்த செல்வம் வெளியில போகாது. என்ன கதவு எதிரா மூடணும்னு திருதராஷ்டர் கேட்டார். மந்திரபேதஸ்ஸ ஷட் பிராக்ஞா துவாராணி இமானி லக்ஷேத் அர்த்த சந்ததி காமஸ்ய ரக்ஷேதேதானி நித்யசா. நிறைய செல்வம் பெருகணும், இருக்கிற செல்வம் நம்மிடத்துல தங்கணும் அப்படின்னு இருக்கிறவன் மதம். முதல்ல மதம், கண்டத்தை சாப்பிட்டுட்டு அதனாலேயே நாம மதம் பிடித்து அகங்கரித்து திரிகிறோம் இல்லையோ. செருக்குங்கிற
இருந்தது வந்த செல்வம் எல்லாம் வெளியில போடும். ஆனா செருக்கின்மை அப்படின்னு கதவை மூடிடும், அப்ப வந்த செல்வம் உள்ளுக்குள்ள நிற்கும். சொப்னம், நிறைய தூங்குறவனுக்கு செல்வம் போயிடும். நம்ம செல்வந்தர்களா இருந்தா தூங்கிட்டே இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அவ தான் இருக்கிறதுலே குறைச்சலா தூங்குறவா. ஏன்னா இதை பாதுகாக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் பிரயத்தனம் எடுக்கணும். அதீதமா தூங்கினியானா செல்வம் போயிடும்.
ஸ்ரீனிவாச பெருமாளை சேவிக்கிறதுக்கு போனோம்னா அவர் ஒரு நாளைக்கு அரை மணி தூங்குறார். சுவாமி பல கோவில் நாங்கள் பார்க்குறோம், ஸ்ரீரங்கத்துலலாம் எட்டே முக்காலுக்கு அரவணை ஆயிடுறது, அப்புறம் கார்த்தால ஆறே முக்காலுக்கு தானே. ஏன் இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் மட்டும் அப்படின்னா அத்தனை பணம் பாதுகாக்க முழிச்சுன்னு தான் இருந்தாகணும், வேற வழியே இல்லை. மற்ற பெருமாளுக்கெல்லாம் குறைச்சலா பணம் வச்சுட்டு இருக்கா, அவ்வளவு தூங்கினா போறோம். அவர் நிறைய வச்சுட்டு இருக்காருன்னா அத்தனை தூரம் முழிச்சிருந்து உழைச்சித்தானோ. இப்படி கூட பார்க்கலாம், இருபத்தி மூன்றரை மணி நேரம் உழைச்சா அவ்வளவு சம்பாதிக்கலாம். இவாளாட்டம் பன்னெண்டு மணி நேரம் முழிச்சிருந்தா இவ்வளவுதான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன் பல கோவில்கள்லாம் கஷ்டப்படுறது என்ன, ஏழே முக்காலுக்கு விஸ்ரமம் பண்ணிட்டு ஏழே முக்காலுக்கு அர்ஜாமம் பண்ணிட்டோம்னா அப்ப இவ்வளவுதான் நடக்கும். கார்த்தால ஒன்னே முக்காலுக்கு பெருமாள் எழுந்திருக்கிறார், ஒன்னே ஹாலுக்கு ராத்திரி படுத்துக்கிறார். சாவியை போட்டுட்டு பெரிய ஜீயர் மடத்துக்கு வரணும்.
இன்னைக்கும் வழக்கம் உண்டு. ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி பெரிய கேள்வி அப்பன் ராமானுஜ ஜீயர் சுவாமி, சிறிய கேள்வி அப்பன் ராமானுஜ ஜீயர் சுவாமின்னு திருமலையில் இரண்டு ஜீயாக்கள் எழுந்தருளி உள்ளார்கள். அவர்களுடைய தான் மொத்த கைங்கரியம். அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகனுடைய சகல கைங்கரியங்களையும் பெரிய ஜீயரும் சின்ன ஜீயரும் பராமரிக்கிறார்கள். அவ கைங்கரியம்ங்கிறது முக்கியமா புஷ்பத்தை சுமந்துட்டு போய் தோமால சேவை அந்த ஜீயர் சுவாமி தான் பண்ணணும். வெள்ளிக்கிழமை திருமஞ்சனம்னா பால் நீர் எல்லாத்தையும் எடுத்தெடுத்தே கொடுக்க வேண்டியது அந்த ஜீயர் சுவாமிகள் தான். அர்ச்சனை பண்றாலும் இல்லையா அர்ச்சகர்கள், அதுக்கு பூக்குடலே துளசி குடலையே இவா தான் எடுத்து கொடுக்கணும். கையில இருந்த துளசியிலேருந்து துளசி தீந்து படுத்துன்னா அர்ச்சகர் கையை கட்டி நிற்கணும். அவர் அடுத்த குடையில கை வைக்க முடியாது. ஜீயர் சுவாமி எடுத்து கொடுத்தா தான் அடுத்த அர்ச்சனமே தொடரும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் பிராதானியத்தை கொடுத்து வச்சிருக்கா அந்த ஜீயர் சுவாமிகள். இன்னைக்கும் அவளுடைய மடத்துக்குத்தான் ராத்திரி கோவிலை பூட்டி சாவி வரணும். மகாத்வாரம் சேவிச்சிருக்கே நம்மெல்லாம் இப்ப வைகுண்டம் வாசல்ல நுழையிறோம். யாரா இருந்தாலும் அதுல நுழைஞ்சு வளைஞ்சு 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 மகாத்வாரத்துக்கு வரணும். மகாத்வாரம் தான் கோபுரத்வாரம். அந்த கோபுரத்வாரத்துக்கு முன்னாடி படிக்கட்டு இருந்து சொல்லியும் கொஞ்சம் படி ஏறினா ஒரு நாலு கால் மண்டபம் இருக்கும். அதுக்கு கொல்ல மண்டபம்னு பேர். இந்த கொல்ல மண்டபத்துல தான் ராத்திரி பெருமாள் சன்னதி கதவு சாத்தின உடனே பேஷ்காரும் அர்ச்சக சுவாமியும் சாவியை எடுத்துட்டு கொல்ல மண்டபத்துக்கு வரணும். ஜீயர் சுவாமியினுடைய பிரதிநிதி யாரோ அல்லது ஜீயரேவோ அங்கு வந்து அவர்களை அழைச்சின்னு போய் சாவியை மடத்துக்கு எடுத்துன்னு போடுவா. ராத்திரி மடத்துல தான் சாவி இருக்கணும். மறுநாள் கார்த்தால திறக்கிறச்சே மறுபடியும் கொல்ல மண்டபத்துக்கு வந்து பேஷ்கார் வந்து ஜீயர் சுவாமிகிட்ட சாவியை பெத்துண்டு உள்ளுக்குள்ள போய் திறக்கணும். இப்பேற்பட்ட கைங்கரிய ஸ்ரத்தை கைங்கரிய ஸ்ரீ அவர் கொடுத்துருக்கா. இன்னைக்கு என்ன ஆபத்துன்னா அது ஒன்னே ஹாலு கதவை சாத்துறாளோ இல்லையோ, எல்லா கதவையும் பூட்டிண்டு வெளியில வந்தா ஒன்னே முக்கால், ஒன்னே முக்காலுக்கு திறக்கணும். இதுக்கு மடத்துக்கு எங்க எடுத்துன்னு போறது உள்ள வருதுன்னா அது அந்த கொல்ல மண்டபத்திலே சாவியை வாண்டாப்புல சாவியை கொடுத்தாப்புல தான். என்ன இருக்கிறதே அரை மணி, அத்தனை நாழி அவர் உழைக்கிறதுனால தான் நிற்கிறார் போல் இருக்கு. அதனால உழைக்க உழைக்கத்தான் ஊக்கம், ஊக்கம் இருந்தா தான் செல்வமே. அதை புரிந்து கொள்ராஜன்னு ஸ்ரீமந்தம் ஞாதி, அதாவது மதம். யார் ஒருத்தன் மதம் பிடிக்கிறானோ செல்வம் வெளியில போடும். சொப்பனம் அதீதமா தூங்குகிறானோ செல்வம் வெளியில போடும். அவிஜானம் எதை எப்படி செய்யணுங்கிறத பத்தி யோசித்து ஞானமே இல்லாத போயிடுறானோ இல்லையோ, இன்னத்தை இன்னபடி முடிக்கணுங்கிற ஞானம் இருக்கணும். தன்னை பத்தின ஞானமே ஒருத்தனுக்கு இல்லாத படுத்து செல்வம் வெளியில போயிடும். அவிஜானம். ஆகரஞ்ச ஆத்ம சம்பவம், முகமும் கண்ணும் எப்பவும் விகாரப்பட்டு மனசுல என்னென்ன கொந்தளிப்புகள் இருக்கோன்னு புறத்தியார்கிட்ட காட்டிண்டே இருக்கானோ அவங்ககிட்ட செல்வம் போயிடும். நமக்கேதான் இருந்தா கூட முகத்துல அதை காட்டிக்கொள்ளாத சாமர்த்தியத்தை வளர்த்துக்கணும். சில பேருக்கு அதை முடியவே முடியாது.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.